ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், இது ராகுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஒரு சிலருக்கு வந்து தசாபுத்தி இருப்புக்கள் நான்கு வருடம் இருக்கலாம், பதினாறு வருடம் இருக்கலாம், பன்னெண்டு வருடம் இருக்கலாம், ஆறு வருடம் கூட இருக்கலாம். பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு, பதினோராம் இடத்துக்கு பேச்சாகக்கூடிய கேது, இந்த ரெண்டு கிரகங்கள் தசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்களை கொடுக்கும்? சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு. அதே மாதிரி ராகு கேது பயிற்சியான பிறகு ராகு பகவானுக்கு குருவுடைய பார்வை இருக்கு. படிக்கிற காலகட்டத்தில் இப்போ குரு தசையில் வரீங்க. இப்போ குரு தசையில் இருக்கும்போது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது, அவயோக தசையாகத்தான் இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு அவயோக தசை, லக்னத்துக்கு யோக தசையாக இருந்தால் கூட இந்த பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கெடுபலன்களை தான் கொடுக்கும். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் இந்த தசை, இந்த இளம் வயதில் வரக்கூடிய தசை, இந்த குரு தசை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த கஷ்டம் அப்படின்னாக்கா அது படிப்பு ரீதியாக இருந்தால் இப்போ படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் படிப்பு தடையாக இருந்தாலோ இல்லை படிப்பு விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிருந்தாலோ இப்போ படிப்புக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
இந்த தசையில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால், அவயோக தசையாக இருந்து மோசமான டைம் அந்த பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். இது மாதிரியான நபர்களுக்கு மட்டும்தான் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பாதிப்புகள் இது மாதிரி வந்திருக்கும். படிப்பு ரீதியாக தொந்தரவுகள், படிப்பை விட்டுட்டு வெளியே போயிட்டு வேறு வேலை பார்க்குற மாதிரி, இல்லை அப்பா அம்மாவுக்கு சொல் பேச்சு கேட்காத மாதிரி அமைப்புகளை கொடுத்துருக்கும் இந்த காலகட்டங்கள். அதனால் இப்போது இந்த காலம் அப்படிங்கிறது இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வருவாங்க. படிப்பு ரீதியாக முன்னேற்றம், பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அதாவது வேலை செஞ்சுட்டே படிக்கிறவங்க, படிப்புக்கு தேவைக்க தேவைக்காக பணம் சம்பாதிச்சு படிப்புக்காக நீங்கள் செலவு பண்ணுறவங்க, வீட்டில் சுமைக்காக குடும்ப சுமைக்காக வேலைக்கு போய்ட்டு சம்பாதிச்சு இவங்க படிப்பு தேவைக்காக யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து பார்ட் டைமில் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நூற்றுக்கு பத்து பேராவது இருக்கிறாங்க அது மாதிரி படிக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் வேலை பார்க்குறவங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசையில் இந்த குரு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். வேலை கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் இருந்தால் கூட என்னோட கணக்குப்படி நீ கெடுபலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராசிக்கு குரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ராசிக்கு குரு பார்வை இருக்கு, அவ்வளோ சிறப்பு. எட்டாம் இடத்துல ராகு இருந்து நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருந்தால் கூட பொருளாதாரத்தில் அந்த அளவுக்கு தட்டுப்பாடுகள் இருந்திருக்கும், நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். இப்போ கிடையாது. இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் வேலை ரீதியாக நிறைய தொந்தரவுகள் அனுபவிச்சிருந்தீங்கக்கா அந்த தொந்தரவுகள் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கலாம். திருமண ரீதியாக பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய காலம், நிறைய தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய காலம். இப்போதைக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது. அந்த ராகு பகவானுக்கு குருவுடைய பார்வை சிறப்பு. எந்த ஒரு எந்த விதமான தடையும் உங்களுக்கு கிடையாது. திருமண ரீதியாக திருமணத்தில் நல்ல ஒரு ஏற்றம். திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, திருமணம் பண்ணிக்கலாம். இப்போது திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு எல்லாமே மாறும். இருபத்தி ஆறு வயசுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இந்த பத்தொம்போது வருடங்கள்ல ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. இப்போ அஞ்சாம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த கிரகம் ஆறாம் இடத்துல. இந்த சனி தசையில ஒரு வேலை கிடைச்சி அந்த வேலையில நிறைய தடை தாமதங்கள், அப்படி இல்லைனாக்கா வேலையில வந்து நிறைய பாதிப்புகள், வேலையில வந்து அழுத்தங்கள், உயர் அதிகாரியோட அழுத்தம் அதிகமாக இருக்கும். இது மாதிரி இப்போ உயர் அதிகாரியே மாறுவார். டோட்டலாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உயர் அதிகாரி வந்து உட்காருவாங்க. இல்லை நீங்களே உயர் அதிகாரிகளாக இருந்தால் டென்ஷன் கம்மியாகும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். சனி தசை தான் திருமணம் பண்ணுமானா இது யோகாதிபதி தசை, அதனால் திருமணத்தில் எந்தவித பாதிப்பும் கிடையாது.
நல்ல ஒரு முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நல்ல ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கிறது, ஒரு சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்கிறது. இது மாதிரிலாம் இந்த காலகட்டங்களில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சனி தசையில் கொடுக்கும். சனி தசைனாவே நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன். இது ஆறாம் இடத்துல மறைஞ்சிச்சு. இப்போ சனி தசை நடக்குது, அவயோக தசை நடக்குது, கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. அதாவது வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட தசை நடத்துது, கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்குது, ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னா கூட இப்போ கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துல குரு பார்வை அஞ்சாம் இடத்துக்கு ராகு கேது பயிற்சியான பிறகு நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருமண ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுறீங்களா? வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ வெளிநாடு போகணும்னு நினச்சிருப்பீங்க, இது வரைக்கும் தடை தாமதங்களாக எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய தடையை கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம்லாம் திரும்பி வரும். இப்போ அது மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளும் இப்போ இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும், அவ்வளோதான். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் வேலை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். குடும்ப சுமை கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு ராகு வருது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு. குழந்தைகள் அப்படின்னு சொல்லணும்னாக்கா அந்த அஞ்சாம் இடத்தை தான் பார்க்கணும். அந்த இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, எந்த தடையும் கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லையா, இப்போ இதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்துக்கு வரும். ரெண்டாவது குழந்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா, அதுவும் இந்த காலகட்டங்களில் நடக்கும். நல்ல ஒரு உயர்வு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் ரீதியாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு செலவுகள், உடல் உபாதைகள் எதாவது இருந்துச்சுன்னா, மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாதவங்க முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே திருமணம் ஆகலாம், திருமணம் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு திருமணம் அப்படின்னாவே அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஆனால் கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். கடன் அமைப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா ஆறில் சனி, கடன் சுமை குறையும். கடன் இருந்துச்சுன்னா கடன் இருக்காது, டோட்டலாகவே இப்போ வந்து கிளியர் ஆகும் உங்களுக்கு இந்த சனி தசையில். ஏன்னா சனி தசையில் அவயோக தசை நிறைய பேருக்கு, கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு இந்த தசைங்கிறது அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது, நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்காது. அப்படி இருந்து தசை பண்ணும்போது கடன் அமைப்பை கொடுத்துருக்கும். வண்டி வாகனத்து மூலிமா இல்லை ப்ராப்பர்ட்டி ரீதியாக நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பீங்க, லோனுக்காக வச்சுருப்பீங்க, அதெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு வர முடியாத சூழ்நிலைகளில் பணம் கொடுத்துருக்காது, அதில் இல்லாத வருமானத்தை கொடுத்துருக்காது, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு இல்லையா? இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ கடன் சுமை குறையும். எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து பாவ கிரகம் இருந்தாலோ, ராகு கேது அப்படி இல்லைனாக்கா சனி பகவான், சூரியன், இது மாதிரி இந்த கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, பாக்கியஸ்தானாதிபதி தசை. இதில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு. இப்போ வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஒரு வேலைக்காக பிளான் பண்ணியிருப்பீங்க, அப்படி இல்லை வீடு விற்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக பிளான் பண்ணியிருப்பீங்க. எந்த ஒரு பிளானிங் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, கடன் இருந்துச்சுன்னா கடன் அமைப்பு குறையும். இப்போ அவயோக தசையாக இருந்து ஒரு சில பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு வரலாம் இந்த புதன் தசை. அந்த புதன் தசைங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தசையாக இருக்கும். இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கறது தெளிவான முடிவு எடுப்பீங்க. இது வரைக்கும் கடன் கொடுத்து வராமல் இருந்தால் வரும். வாங்கின பணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், வருமானத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த புதன் தசையில. புதனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானாதிபதி துளி கூட கெடுக்க மாட்டார். ஆனால் ராசிக்கு அது மாதிரி வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்தால் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும் இல்லையா? கொஞ்சம் இல்லை, நிறையவே கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு புதன் தசையில், ஏன்னா சொத்து பத்தெல்லாம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. சொத்துல வந்து அடகு வச்சு திருப்ப முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நகை வச்சு அடகு வச்ச பிறகு திருப்ப முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே திருப்பி எடுக்கக்கூடிய சூழ்நிலை. வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை, வீடு எல்லாம் வாங்குறது, வீடு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, ஒரு சின்னதாக ஒரு வீடாவது கட்டி முடிக்கணும்ன்ட்டு அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்கள் கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு, அந்த இடத்துல ஒரு இடம் மாற்றங்கள் கேட்டிருப்பீங்க. அது மாதிரி ப்ரொமோஷன் ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம் இந்த புதன் தசைங்கிறது. அறுபத்தி ரெண்டு வயசுலேருந்து அறுபத்தி ஒன்பது எழுபது வயசு வரைக்கும் கேது தசை. கேது புதன் தசையில் நிறைய நல்லாவே சம்பாதிச்சிருப்பீங்க ஒரு சில பேர். ஆனால் கேது தசையில் வந்து விட்டுருப்பீங்க. ஏன்னா லக்ன அவயோகராக வந்து கேது பகவான் தசை நடத்துச்சுனாக்கா புதன் தசையில் என்ன கொடுத்ததோ அது கேது தசையில் எடுத்துகிட்டு போயிடும். அது யோக தசையாக இருந்தால் மட்டும்தான் உடனே தொடர்ச்சியாக இதில் கேது தசையில் நல்லா சம்பாதிச்சா நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவயோக தசையாக இருந்தால் நிறைய கெடுபலன்கள் கொடுத்தது இல்லையா? இந்த கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். இப்போதைக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஏன்னா ஆறாம் இடத்துல சனி, எதிர்ப்புகள் இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. கொஞ்சமாக எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த கேது தசையில். எழுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய தசை. இது நல்லாவே இருக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு அபரிவிதமான வளர்ச்சி, உடனுடனே அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. ஏன்னா ராகு ராகு மேலே வந்து குரு பார்வை இருக்குது, அதனால் வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு உறுதியாக இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அருமையான டைம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு குருடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால வளர்ச்சிகள் அப்படின்னாக்கா அப்படி ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வாரிசுகளுக்கு ஒன்று. உங்களுக்கு நீங்கள் தொழிலில் இருந்தீங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும், வேலையில் இருந்தீங்கன்னா வேலை நல்லாயிருக்கும். இது பாக்கியஸ்தானாதிபதி தசை, ஒரு பிட்டு கூட கெடுக்காது. அந்த மாதிரியான தசைகள் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது. இது பின்னாடி வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும், நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது, அதுவும் ஒன்று. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆறில் மறையிறது, உடல் உபாதைகள் அது மாதிரி வரும். நோய் நொடி பிரச்சனைகள் வரும், வந்து போகும், உடனே உடனே கிளியர் ஆகிடும். எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிருப்பீங்கன்னா ட்ரீட்மெண்ட் தாராளமாக எடுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் தாராளமாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக வரும், நல்ல ஒரு பதில் வரும். உடனே உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இந்த தசங்கிறது உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பின்னாடி வரக்கூடிய தசை உடல் நலத்துக்கு எடுக்கும், முன்னாடி வரக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது மனசை பாதிக்கும். இப்போது பின்னாடி வந்திருக்கு, இந்த வயசு காலகட்டத்தில் வந்திருக்கு அப்படின்னாக்கா உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர தசையில் தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த துளாராசிக்கு சூரிய தசை நல்லது பண்ணாது. ஆறாம் இடத்துல சனி. நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கிளியர் ஆகும். வழக்குகள் இருந்துச்சுனாக்கா கிளியர் ஆகும். மன அமைதி கிடைக்கும். இப்போ ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த சூரிய தசையில். ஏன்னா சூரிய தசைக்கு கொஞ்சம் இதுவாக நெகட்டிவாக தான் பலன்கள் தான் சூரிய தசையில். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலம். பதினோராம் இடத்துல கேது, அது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது சூரியனோட வீடு. அது பதினோராம் இடத்துல அவயோக கிரகங்கள் இருக்கிறது நல்லது. அதனால தான் கேது பகவான் பற்றி நான் அதிகமாக நான் பேசவே இல்லை. இப்போ அஞ்சாம் இடத்துல ராகு, குரு பார்வை, ஆறாம் இடத்துல சனி, முக்கியமான மூன்று கிரகங்கள் பற்றி தான் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா துளாராசிக்கு இப்போ தான் விடுதலை கிடச்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு துளாராசிக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல டைம் அப்படின்னாக்கா இந்த தசாபுத்தி ரீதியாக ராகு கேது பயிற்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை, நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.